எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை எனக்கு கால் மத மதப்பு இருக்குது, என்னால் நடக்கவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் இருக்கா? தைரியமாக நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. Hi, நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. Spine problem வரும்பொழுது நிறைய பேஷண்ட்ஸு படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. பாத்ரூம் போகிறது கூட யோசிச்சுட்டு திரும்பி படுத்தாலே பெயின் இருக்குமே, எப்படி நம்ம எந்திரிச்சு போகிறதுன்ற அளவுக்கான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாங்க. அந்த மனநிலை ரொம்ப கொடுமையானது தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டுக்கு வயசு வெறும் 59 வயசு தான். 59 வயசுலேயே வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட 3 மாதமாக படுத்த படுக்கையாக இருக்காங்க. பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. கடந்த ஒரு வருஷமாக சிவியராக back pain இருக்குது, அவ்வளோதான். நம்ம back pain தானே அப்படின்னு அசால்ட்டாக நினைக்கிறோம். பட் ஆனால் அந்த back pain அந்த பேஷண்ட்டை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்குன்னு பாருங்க. கம்ப்ளீட்டாகவே அவங்க கடந்த 3 மாசமா படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. பாத்ரூமுக்கு போகிறதுனா கூட வித் சப்போர்ட்டோட தான் போகிற அளவுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை பெட்லேயே பாத்ரூம் போகிற அளவுக்கு கடந்த இங்கே வர்றதுக்கு முன்னாடிலாம் வந்து பெட்லேயே பாத்ரூம் போகிற அளவுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து மறுநாளே பிடிச்சிட்டு எந்திரிச்சு நடந்து பாத்ரூம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. போக போக ஒரு 10 டேஸ் தங்கியிருந்தாங்க. 10 டேஸில் நல்லாவே நடந்து நார்மல் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஸ்பைனில் டிஸ்க் ப்ராப்ளம்ஸ் இருந்தது, ப்ளஸ் சிவியரான back pain இருந்தது, கொஞ்சம் வீக்காக இருந்தாங்க. பேஷண்ட்டோட பேர் அமுதா, வயசு 59, சேலம். அவங்களே அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்றத அவங்களும் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, பாருங்க. Thank you.
என் பேர் அமுதா, சேலத்துலேருந்து வந்திருக்கோம். ரொம்ப நடக்கவே முடியாத வீல் சேரில் வந்து தள்ளிட்டு வந்தாங்க. அப்புறம் இப்போ வந்து நடக்கிறேன். நான் வந்து மத்தியானமே ட்ரீட்மெண்ட் பார்த்து சாயந்தரம் நடந்து போய் பாத்ரூம் போயிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லது.
சரி, என்ன பிரச்சனை வரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, எவ்வளோ நாளா பிரச்சனை இருந்துச்சு?
நரம்பு இழுத்துட்டு ஒரு 2 மாசமா இருந்துச்சு. ரொம்ப தொந்தரவு, எட்டியே வைக்க முடியல காலை. இப்போ வந்து நல்லா எட்டி வைக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
ஓரளவுக்கு நடக்கிறீங்க.
நடக்கிறேன்.
சரி, நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க தான் நல்லா சொல்லுவீங்க, சொல்லுங்க.
ம். எங்க பொண்ணு தான் அது. அது இந்த மாதிரி 2 வருஷமாவே இந்த மாதிரி நோய் இருந்துச்சு. 2 வருஷமா நாமளும் எங்கெங்கேயோ சேலத்துல எல்லா டாக்டர்ட்டையும் காமிச்சோம். அப்புறம் இது இந்த மாதிரி கிட்னி பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் டாக்டர்கிட்ட போய் மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்காம இப்படியே வச்சுக்கிட்டே வீட்டிலே இருந்தோம். அது என்ன ஆயிடுச்சுன்னா காலெல்லாம் இதாகி கால் நடக்க முடியாத சூழ்நிலையில படுத்துருச்சு. பாத்ரூம் கக்கூசெல்லாம் கட்டிலே போக ஆரம்பிச்சிருச்சு. இனி வச்சிருந்தோம்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தான் நாங்கள் ஃபோனில் யூடியூப்ல பார்த்தோம். பார்த்தோன்னே அவரை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம் மதுரைக்கு. மதுரையில் வந்து அவரை பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் ஒரு வார்த்தை பேசுனதுலேயே எங்களுக்கு ரொம்ப பூரிப்பாக இருந்துச்சு. அவர் பேசுறதுலேயே எங்களுக்கு நோயெல்லாம் போயிடுச்சு. அதனால எங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த பிள்ளைகளும் பார்க்குற பிள்ளைகளும் நல்லா பார்க்குதுங்க, எந்த குறையும் இல்லை. நல்லா பார்க்குறாங்க, நல்லா வைக்கிறாங்க. இதோ நம்ம வந்தோம்னா இங்கே நல்லா பண்ணிட்டு நல்லா போகலாம்.
சரிங்கம்மா, இப்போ உங்களுக்கு முதுகுல என்ன பிரச்சனை இருந்துச்சு, ஏன் நடக்க முடியல?
இடுப்பு வலி இருந்துச்சுங்க.
இடுப்பு வலி எவ்வளவு நாளா இருந்துச்சு?
அது எனக்கு ரொம்ப நாளா இருந்துச்சு, லைட்டு லைட்டா இருந்தது. இப்போ அதிகமானது இப்போதான் ஒரு 6 மாசமா தான்.
இப்பதான் நடக்க முடியாம பெட்லயே எவ்வளவு நாளா இருந்தீங்க?
ஒரு 3 மாசம்.
3 மாசத்துக்கு மேல நடக்க முடியாம பெட்லயே இருந்தீங்க. பாத்ரூம் கூட போறது கிடையாது.
பாத்ரூம் போகிறது வந்து ஒரு வாரமா தான் ரொம்ப கண்டிஷன் ஆனது.
ரொம்ப மோசமாயிருச்சு. சரிங்கம்மா, இப்ப நல்லா நடக்கிறீங்க, ஓரளவு பரவாயில்ல நடக்கிறீங்கல்ல?
இல்லையா, நல்லாவே நடக்குது.
நடக்கிறேன்.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா.